எல்லாம் சிறப்பாக கூட்டு வந்திருக்கோம் அதே மாதிரி இந்த பூஜை முனியாண்டி அருள் பிறகு வந்திருக்கீங்க எல்லாரும் தயவுசெய்து முனியாண்டியில் அருள் பிறகு வெயிட் பண்ணுங்க பல எல்லாம் எல்லா அபிஷேகம் நடக்கும் அந்த அபிஷேகம் கண்டவுடனே உங்களுக்கு நீங்கள் கொண்டு வந்து தேங்காய் பழங்களை உடைக்க போகலாம் அதனால அது வரைக்கும் உங்களுக்கு நடந்து வந்தீங்க பொறுமையாக அமருங்க பொறுமையாக அமர்ந்தீங்கன்னா எல்லாருடைய தட்டுகளையும் உடைச்சிட்டு தான் போவோம் இப்போ இப்போ வந்து எல்லா எல்லா தட்டுகளையும் உடைச்சு தான் போவோம் அது மட்டும் இல்லாம தட்டு பால்குளம் வந்துருக்கு பால்கணும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு அதுக்கெல்லாம் வந்து புதுப்பட்டி முனியாண்டி சொல்லணும் அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லாம இந்த பூஜையை நீங்க எவ்வளவு நடந்து வந்தீங்க நீங்க முனியாண்டிக்கு எல்லா அபிஷேகம் நடக்க போகுது அந்த அபிஷேகத்தை நீங்க தான் எல்லா தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க அந்த அபிஷேகத்தை பார்க்கணும் எல்லாரையும் தான் அப்படி உங்களுக்கு அந்த அழுகளை கற்க புரிக்கொள்கிறேன்